என்னுடைய அன்பு வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் நீண்ட நெடிய நாட்களாக நடந்து கொண்டிருக்கிற போராட்டம். நம்மிடத்திலே திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. நீங்கள் கடவுள் இல்லை என்று சொல்கிறீர்கள், கருப்பு சட்டை போட்டிருக்கிறீர்கள், கருப்பு சட்டை போட்டிருக்கிற கடவுளை மறுக்கிற உங்களுக்கு கோயிலில் யார் அர்ச்சகராக இருந்தால் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பழைய வரலாறு தெரியாது. கோயிலுக்கு செல்லாதே என்று சொன்னவரும் தந்தை Periyar தான். கோயிலுக்கு போக விரும்புகிறவனை அவருடைய உரிமையை தடுக்காதே என்று சொன்னவரும் தந்தை Periyar தான். எனவே என்னுடைய இன்றைக்கு நமக்கு அதில் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய மாமனும் மச்சானும் கூட அதில் நம்பிக்கை உடையவர்களாக இருந்தால் கோயிலுக்குள்ளே போவது அவர்களுடைய உரிமை, அதை யாரும் தடுக்கக்கூடாது என்பதுதான். அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். யார் யார் கோயிலுக்கு வெளியிலேயே நிற்க வேண்டும், உள்ளே வரக்கூடாது. யார் கொடிக்கம்பம் வரைக்கும் வரலாம், யார் கருவறைக்கு முன்னால் வரைக்கும் நிற்கலாம், யார் கருவறைக்குள்ளேயும் போகலாம் என்று சட்டம் வகுத்தவன் யார் என்கிற கேள்விதான். கடவுளுக்கு முன்னால் கடவுள் உண்டென்று நீங்கள் நம்மோரும் சமம் என்றால் ஏன் ஒவ்வொருவரும் நிற்பதற்கான எல்லை கோடுகள் மாறுபடுகின்றன? எல்லோரும் இந்துக்கள் என்றால் ஏன் குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் பூணூல் இருக்கிறது? எல்லோருக்கும் பூணூல் இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி ஒரு குறிப்பிட்ட அது சாதியின் அடையாளமே தவிர மதத்தின் அடையாளம் இல்லை. அது எங்களை இழிவுபடுத்துவது. Periyar அவர்கள் இருக்கிற போதே நாங்கள் பூணூல் போட்டுக் கொண்டால் உங்களுக்கு என்ன என்று கேட்ட நேரத்திலே ஐயா அவர்கள் ஒரு மிக எளிமையான எடுத்துக்காட்டின் மூலம் சொன்னார். ஒரு தெருவில் ஒரு வீட்டில் அது அவனுடைய வீடுதான், இது பத்தினி வீடு என்று பலகை மாட்டிக் கொண்டால் அதற்கு என்ன பொருள் என்று கேட்டார். அது பத்தினி வீடு என்றால் மற்ற வீடெல்லாம் யாருடைய வீடு என்று எவரும் கேட்க மாட்டானா? எனவே சமூகத்திலே ஒரு சமத்துவம் இல்லாத, சமூக நீதி இல்லாத ஒரு சமத்துவத்திற்கு தேவைப்படுகிற ஒரு போராட்டம் இந்த போராட்டம். சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் தமிழகம் முழுவதும் தாழ்த்தப்பட்ட தோழர்களை அழைத்துக் கொண்டு உள்ளே போன போராட்டம் தான் சுயமரியாதை இயக்கம் நடத்திய முதல் போராட்டம் என்பதை வரலாற்று உணர்வாளர்கள் அறிவார்.
மயிலாடுதுறையிலே டி ஆர் பி விஸ்வநாதன் அவர்கள் தலைமையில், ஈரோட்டிலே எஸ் கண்ணப்பன் அவர்கள் தலைமையில், திருச்சி மலைக்கோட்டையில், நாகர்கோயிலுக்கு அருகிலே இருக்கிற சுசீந்திரன் கோயிலில், இப்படி பல கோயில்களிலே போராட்டத்தை அன்றைக்கு நாம் நடத்தினோம். இன்றைக்கும் இந்த போராட்டங்கள் ஓயவில்லை. தலைவர் kalaingar அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதுதான் ஐயாவுடைய நெஞ்சிலே இருந்த முள்ளை அகற்ற வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் இரண்டாம் தேதி ஐயா அவர்கள் இருக்கிற போதே இதனை சட்டமாக கொண்டு வந்தார். ஆனால் பனிரெண்டு ஜீயர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கூட நமக்கு எதிராக இல்லை. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது நடைமுறைக்கு வரவில்லை. எனவே அது நடைமுறைக்கு வர வேண்டும் என்று கோருகிற இந்த போராட்டம் அனைவரும் சமம் என்று வலியுறுத்துகிற போராட்டம். எனவே மானமுள்ளவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டிய போராட்டம். இதில் துக்ளக் பத்திரிகை ஒரு கேள்வி கேட்கிறார், எல்லோரும் அர்ச்சகராக வேண்டும் என்றால் யார் வேண்டுமானாலும் அர்ச்சகராகலாம் என்றால் யார் வேண்டுமானாலும் திராவிடர் கழகத்துக்கு பொதுச் செயலாளராகவும் தலைவராகவும் ஆக முடியுமா என்ற ஒரு கேள்வியை துக்ளக் கேட்டிருக்கிறார். இதற்கு நாம் விடை சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஒரே ஒரு கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது. இதற்கு பிறகும் சோவை புத்திசாலி என்று யாராவது நினைத்துக் கொண்டிருந்தால் அவர்களை பற்றி நாம் என்ன நினைப்பது என்பதுதான். எனவே ஒரு புத்திசாலியுடைய அடிப்படை அறிவு கூட இல்லாமல் கேட்கப்படுகிற ஒரு கேள்விதான், யார் வேண்டுமானாலும் திராவிடர் கழகத்துக்கு பொதுச் செயலாளராக வர முடியுமா என்பது. அதை கட்சியினுடைய விதிகளை அறிந்தவர்கள் அறிவார்கள். இதற்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாம் கோருவதெல்லாம் நீதி, சட்டம் என்றால் அது அத்தனை பேருக்கும் சமமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒன்றை நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன். தர்மபுரியிலே இளவரசன் கொல்லப்பட்ட போது, அல்லது அதனை தற்கொலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, எப்படி இருந்தாலும் இளவரசனுடைய மரணத்துக்கு நேரில் சென்று இரங்கல் செலுத்துவதற்கு கூட நண்பர் திருமாவளவனுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. விழுப்புரம் வழியாக தொடர் வண்டியிலே கூட அவர் செல்லக்கூடாது என்று சட்டம் சொல்லுகிறார். இன்றைக்கும் அவருடைய சொந்த தொகுதியான சிதம்பரத்துக்கு போக வேண்டும் என்றால் அவர் திருச்சி வரைக்கும் விமானத்தில் போய் திரும்பவும் சிதம்பரத்துக்கு வருகிறார். எனக்கு ஒன்று புரியவில்லை, தொடர் வண்டியிலே விழுப்புரத்தை கடந்து போகக்கூடாது, ஆனால் விமானத்திலே விழுப்புரத்தை கடக்கலாமா என்று தெரியவில்லை. எனவே விழுப்புரத்திற்கு போவதற்கு அவருக்கு திருச்சி போய் சிதம்பரம் வர வேண்டியிருக்கிறது. என்ன கேள்வி என்றால், இளவரசனுக்கு இரங்கல் தெரிவிக்க வேண்டும் என்றால் திருமாவளவனுக்கு தடை. ஆனால் ஆடிட்டர் ரமேஷுக்கு இரங்கல் தெரிவிக்க அத்வானி வந்தால் நடமாடுவதற்கு மக்களுக்கு தடை என்று சொல்லுகிறீர்கள். என்ன நியாயம்? அத்வானி வருகிற போது மக்களுக்கு தடை, நாங்கள் இரங்கல் செலுத்த போனால் எங்களுக்கு தடை என்று சொல்லுகிற இந்த அக்ரஹார திமுகவினுடைய அரசினுடைய அக்கறைகளை எதிர்க்கும் கூட இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாம் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அன்றாடம் கொலைகளும் கொள்ளைகளும் இந்த நாட்டினுடைய நிகழ்வுகளாக ஆகி சட்டமும் ஒழுங்கும் கெட்டு ஒழிந்து கொண்டிருக்கிற தேசத்தில் சமத்துவத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடுகிற அந்த போராட்டத்துக்காகவே உருவாக்கப்பட்ட திராவிடர் கழகம் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது.
அந்த திராவிடர் கழகத்தினுடைய இன்னொரு துப்பாக்கியாக, இரட்டை குழல் துப்பாக்கியாக விளங்குகிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போராட்டத்திலே பங்கேற்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாங்கள் சார்ந்திருக்கிற திராவிட இயக்க தமிழர் peravai போன்ற சமூக நீதிக்கு குரல் கொடுக்கும் அத்தனை இயக்கங்களும் இங்கே ஒருங்கிணைந்திருக்கிறோம். இந்த போராட்டம் தொடக்கம்தான், தொடரும், வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.